அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலிருந்து நம்மளுடைய பூ விவசாயி அண்ணாவும் கூட இருக்காரு, அக்கா இருக்காங்க. அவங்ககிட்ட அனுபவத்தை கேட்டுக்கலாங்க. அக்கா, உங்க பேருங்க?
ஜோதிமணி, அக்கறை செங்கப்பள்ளி.
ஊருங்க? ஓகேங்க. இது நீங்கள் இப்போ நம்ம நெட்சர்ப்போட பயோஃபிட் பொருட்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இதோடைய அனுபவம் பற்றி சொல்லிக்கோங்க. எப்படி இருக்குது? எத்தனை நாளாக பயன்படுத்துறீங்க? எத்தனை மாதமாக பயன்படுத்துறீங்க?
நாங்கள் இந்த ரெண்டு மாதம் பண்ணங்காட்டி ப பரவாயில்ல, பூவும் நல்லா இருக்குது, அரும்பும் நல்லா வருது, பூவும் நல்லா இருக்குது.
அது சரிங்க.
ரெண்டு கிலோ வந்த இடத்துல இப்போ அஞ்சு கிலோ வருது பூ.
ஆ சரிங்க.
புழுவுக்கு
புழுவுக்கு பயன்படுத்திருக்கீங்க.
வண்டு, அப்புறம் இந்த அரும்பு வந்து அதனால நல்லா வருது, எடுத்து கொடுக்குது பூ.
ஓகேங்க. ஓகே. கீழே ஏதாவது வேருக்கு ஏதாவது மருந்து ஊற்றிருக்கீங்க?
வேருக்கும் மருந்து ஊற்றிக்கிறோம் ஊற்றிக்கிறோம்.
மருந்து ஊற்றிருக்கீங்க. ஓ, நல்லதுங்க. இப்போ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர அண்ணாங்க, அக்காவோட ஹஸ்பண்டு. இப்போ அண்ணாவும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே கதலி வாழை போட்டிருந்தாங்க, ஜி நைன் வாழை போட்டிருந்தாங்க. வாழைக்கு தாருக்கு ஸ்ப்ரே பண்ணிங்க இல்லைங்கண்ணா?
ஆ ஆ நல்லா இருக்குதுங்க.
காய்க்கு எப்படி இருக்குங்கண்ணா? தா சரி சரிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா பூவும் நல்லா வந்திருக்குங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு பொறிச்சு கொடுத்துட்ருக்காங்க. அதான் பூவாக பொறிக்கிறாங்க, மொக்கை எடுக்க மாட்டாங்க. இது வந்து வெயிட் கணக்கில் தான் வந்து அந்த கம்பெனிக்கார் எடுத்துகிட்டு இருக்காங்க.
நம்புனானே வரும் நம்பல, கடைசியில் வந்த கடைசியில் தான் எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்கிறது தெரிஞ்சுது.
நிறையா கெமிக்கல் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களா?
இல்லைங்க.
நாங்கள் முதல்லலாம் பண்ணது இல்லைங்க, இந்த வருஷம்தான் நிறைய வாங்கிக்கிறதே. ரெண்டு மூணு டைம் வாங்கிட்டோம்.
கெமிக்கல் மருந்துங்க.
ஆ ஆ அது
அதை
இந்த இந்த வருஷம் வாழைக்கு வாழைக்கு மட்டும்தான் வாங்கினது, சருகு வருதுன்னு சொல்லி.
என்னன்னு தெரியல, அவர் வாங்கிட்டு வாங்கி. ஆனால் இதுக்கு வந்து அந்த ரோகார் வாங்கி அடிச்சு பார்க்கலான்னு அடித்தோம், அதுவும் கேட்கலிங்க, அது எச்சு பண்ணி விட்டுருச்சு.
அது சரிங்க. அதுவும் கேட்கலிங்க.
ஆ ஆ அது என்னாச்சுங்க, அடித்தது அந்த அதுதான் அந்த அரும்பு கருகி போச்சு.
அச்சோ. ஆ
அந்த பூ வெளியவே வரக்கூடாம அப்படியே கருகி போச்சு.
சரிங்க.
ஆ ஆ
அதான் அதாங்க. அது இன்றைக்கி கெமிக்கல் மருந்து அடித்தா இந்த செடியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுங்கக்கா, மன அழுத்தம் வந்துடுங்க.
அதான் நாங்களும் சரி இன்னைக்கு பூ இல்லைன்னு சொல்கிறாங்களே, இந்த மருந்து அடிச்சு பார்க்கலாமா, நாளைக்கு அதை பண்ணலாமான்னு பண்ணி பண்ணி அது அந்த மாதிரியே ஆகிப்போச்சு.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் நிறைய பயன்படுத்தியிருக்கிறாங்க.
அதான்
ஆனால் பொதுவான ரிசல்ட் அவங்களுக்கு ஒன்றும் வரல.
வரல.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பக்கத்தில் தோட்டத்துக்கார் ரோஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கார் ரங்கராஜன்னா. அவர் சொன்னதுனால வந்து இப்போ தோட்டத்துக்கு நான் பார்த்தேங்க. நம்ம வந்து பூச்சி மேலாண்மைக்காக லார்வி சைடும், வைரஸ் மேலாண்மைக்காக வந்து ஆன்டிவைரல் கொடுத்துருக்கோம் இந்த ஃபீல்டுக்கு. கீழே வேர் மருந்து கொடுத்துருக்கோம். அரும்பு வர்றதுக்காக நம்மளுடைய பயோஃபிட்டில் ஒரு காம்பினேஷன்ஸ் போட்டு நம்ம நிறையா ஸ்ப்ரேஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ அதையும் பாருங்கள், நல்லா அரும்போட எண்ணிக்கை நல்லா அதிகமாக வந்துட்டுருக்கு. நல்லா இருக்குங்க. செடி பாருங்க, நல்லா அடுத்து கொழுந்து எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி வந்துங்க உங்களுக்கு கொழுந்து வரணும். கொழுந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரும்பு எடுக்கணுங்க. இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ அரும்பு இருக்குது பாருங்கள். அரும்பு வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வெயிட்டு கொடு, பூவோட எண்ணிக்கை அதிகமாக வரும். சரிங்க, மேலும் பயன்படுத்திக்கோங்க.
சரி, ஆ ஆ சொல்கிறேன் சார்.
பக்கத்தில் யாராவது கேட்டால் கூட நீங்கள் ஒரு தகவல் சொல்லுங்கக்கா, நான் வந்து அப்புறம் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
ஆ சரி சரி.
சரி, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆ சரி.
ஆ சரி. இந்த நேரத்தில் நான் விவசாயிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேனுங்க. அனைவருக்கும் நன்றிங்க. மேலும் இது போல் தகவலை தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க. உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட எனக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்கான முழுமையான தகவல் நான் கொடுக்குறேங்க. நன்றிங்க.